இன்றைய வரன் அறிமுகம் மிதுன் பிரபு, சென்னையில பிறந்திருக்கிறார். பிறந்த வருடம் பார்த்தீங்கன்னா 11/9/96. இவர் படிப்பு பார்த்தீங்கன்னா பிபிஏ பிஜிடிஎம் லிபா அப்படிங்கிற கோர்ஸ் முடிச்சிருக்கிறாரு லயோலா காலேஜில். இவர் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. நகை தயாரிப்பு பெரிய அளவில் பெரிய நகை கடைகளுக்கு ஹோல்சேலில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் கிளப், ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியம் இதெல்லாம் ரன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், பிஸ்னஸ் காம்ப்ளெக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கிறது. தேவையான அளவுக்கு சொத்து பத்துக்கள் நிறைவா இருக்கு. அப்பா பிரபாகர், அவரும் தொழிலதிபர் தான். இதே விஷயங்கள் தான் அவரும் பண்ணிட்டு இருக்கிறாரு. அம்மா ரேவதி ஹவுஸ் ஒய்ஃப். இவங்களுடைய பூர்வீகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. பல காலமா சென்னையில செட்டில் ஆயிருக்காங்க. கோத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா சுபர்ணசரிசி கோத்திரம், பொற்கொல்லர் பிரிவு, தமிழ் விஸ்வகர்மா. இவருடைய ஜாதக ரீதியா பார்த்தோம்னா மகம் நட்சத்திரம், சிம்ம ராசி, விருச்சிக லக்னம், செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம் இரண்டும் இல்லை. இவருக்கேற்ற இந்த ஜாதகத்துக்கு ஏற்றபடி பெண் வீட்டார் இருந்தால் ஓகே. இவங்க வசதியானவங்க ரிச்சு, ஆனா பெரிய அளவுல ரிச் அந்த மாதிரி எதிர்பார்க்கல. நார்மல் வசதி இருந்தாலே போறோம். தரமான குடும்பம், பெண் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். இதற்கு ஒப்புதல் இருக்கிறவங்க கல்யாண சங்கம மேட்ரிமோனியை தொடர்பு கொள்ளுங்க. இரண்டு பக்கமும் பரஸ்பரம் பிடிச்சிருந்தா பேசி முடிச்சு தரப்படும். நன்றி, வணக்கம். இன்றைய பெண் ஜாதக அறிமுகம் ஸ்ரீ சௌந்தர்யா, சேலம் அயோத்தியாப்பட்டினம். இவங்க பிறந்த தேதி 23/12/2001. எம்எஸ்சி பயோடெக் படிச்சிருக்கிறாங்க. வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருக்காங்க. அப்பா மதியழகன் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறார். அம்மா சாந்தலட்சுமி ஹவுஸ் ஒய்ஃப். இவங்களுக்கு தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு ஃபேமிலி ஸ்டேட்டஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்பர் மிடில் அந்த வகைரா இருக்கிறாங்க. விஸ்வகர்மா சமுதாயத்தில் கோத்திரம் வந்து இவங்க சாணகரிசி கோத்திரத்தை சேர்ந்தவங்க, ஒற்றை சரடு. ஜாதக ரீதியா பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், மீனராசி, மிதுன லக்னம். செவ்வாய் தோஷம் இல்லை, ராகு கேது தோஷம் இருக்கு. இந்த பெண்ணுக்கு ஏற்ற மாதிரியான ஜாதக பொருத்தமுடைய மணமகன் வீட்டார் நம்மளை தொடர்பு கொண்டா இரண்டு பக்கமும் சம்மதம் இருந்ததுன்னா பேசி முடித்து தரப்படும். Kalyana Sangamam நிறுவனத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.